கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் 5ஆம் அதிகாரம் வசனம் 6ஐ வாசிப்போம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே ஒரு மனிதன் பிறந்து கிருபை என்ற பெயர் பெற்றிருந்தும், இரக்கத்தின் வீடு என்று பெயர் பெற்றிருந்தும், இரக்கத்தை பெற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனை குறித்து தான் இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அங்கே அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அவர் பார்க்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். அந்த மனிதன் படுகிற பிரயாசம், அவன் எத்தனை வருஷம் காத்திருந்தான், அவன் படுக்கையில பட்டு கொண்டிருக்கிற அவதி, இது எல்லாத்தையும், உதவியற்ற நிலை, வழி இல்லாத நிலை எல்லாத்தையும் ஆண்டவர் கண்டாரு, அறிஞ்சார். அறிஞ்சுதான் அவன்கிட்ட கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புறையா? அப்ப அவன் சொல்றான், ஆமா நான் சுகமடைய விரும்புறேன் அப்படின்றத அவன் என்ன பண்றான், ஆண்டவர்கிட்ட பதிலாக சொல்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, அவன் மாற வேண்டும் என்று அவனுக்கு ஒரு விருப்பம் இருந்தது. நான் மாற விரும்புகிறேன் ஆண்டவரே, என்னை மாற்றிவிடும் என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே சொன்னபடினாலதான் ஆண்டவர் அவனை சுகமாக்கினார். தேவன் அவனுக்கு நடக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். அவன் கால்களை மான் கால்களை போல மாற்றினார். அன்பு தேவ பிள்ளைங்களை, ஆண்டவர் மாற்றுவதற்கு ஆயத்தமாகத்தான் இருக்கிறார். ஆனால் நீங்கள் மாறுவதற்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? பலருக்கெல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் சரி, அவங்க மாறவே மாட்டாங்க. அவர்கள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்களா இருப்பாங்க. பலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பெரிய ஊழியக்காரர் கூட இருந்தா பெரிய மாற்றத்தை அவர் பெற்றுக்கொள்வாரு, இல்ல இந்த ஊரை மாத்திட்டா சபையை மாத்திட்டா இவங்க மாறிடுவாங்க, திருந்திடுவாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறோம். ஆனா அது ஒரு ரொம்ப தப்பான புரிந்து கொள்ளுதல் பாருங்க. ஊரை மாத்துறதுனால, பேரை மாத்துறதுனால, சபையை மாத்துறதுனால, இடத்தை மாத்துறதுனால எல்லாம் நாம மாற முடியாது. மாற வேண்டும் என்கிற விருப்பம் உங்களுக்குள் இருக்கும் போது, ஆண்டவரே என்னை மாற்றிவிடும், என்னை உடைத்து விடும், என்னை உமக்காக நிறுத்திவிடும் என்று சொல்ற துடிப்பு இருக்கிறவர்களை தான் தேவன் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அப்பொழுது அப்படி என்று சொன்னால், நீங்க மாற வேண்டும் என்று விரும்பாத வரைக்கும் உங்க பிரச்சனை மாறாது, உங்க வேலை மாறாது, உங்க மனநிலைமை மாறாது, உங்க பொருளாதாரம் மாறாது, உங்கள் சரீரத்தின் உடல் சுக நிலை மாறாது, எதுவுமே மாறாது. நான் மாற வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆண்டவரே, என்னை மாற்றிவிடும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நாங்கள் மாற விரும்புகிறோம், நாங்கள் திருந்த விரும்புகிறோம், நாங்கள் எழும்ப விரும்புகிறோம். நாங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த மாற்றத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்க, விட்டு கொடுக்க, உடைப்பதற்கு ஆண்டவரை, உருவாக்குவதற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் குயவன், நாங்கள் களிமண்ணா இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை உமக்கு பிரியமான முறையிலே ஏற்று வனைந்து எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.